Welcome to Jarajit Nethra Baby Names channel.
Amithavalli, அறிவானவள், நியூமராலஜி எண் 1. அருள்விழி, அழகான கண்களை உடையவள், நியூமராலஜி எண் 5. எழில்விழி, அழகான விழி உடையவள், நியூமராலஜி எண் 5. சிந்தனை செல்வி, சிந்தனைகளின் பெண் போன்றவள், நியூமராலஜி எண் 4. சிலம்பரசி, சிலம்பால் வெற்றி கண்டவள், நியூமராலஜி எண் 4. சிலம்பழகி, சிலம்பின் அழகு போன்றவள், நியூமராலஜி எண் 4. சிலம்புமணி, இளவழகி போன்றவள், நியூமராலஜி எண் 4. சிலம்புமதி, அறிவு கொண்டவள், நியூமராலஜி எண் 9. தாமரை தமிழ் வாணி, தாமரை மலரின் அறிவு கொண்டவள், நியூமராலஜி எண் 9. நறுமுகை, நறுமணம் வீசும் மலர் மொட்டு, நியூமராலஜி எண் 1. நன்மொழி, தமிழ் மொழியின் இனிமையானவள், நியூமராலஜி எண் 8. மகிழ்மொழி, மகிழ்ச்சியின் மொழி போன்றவள், நியூமராலஜி எண் 8.
Thank you for watching this video. Please like, share and subscribe.